அதே நேரத்தில் புளிய மரத்தில் ஏறி ரெண்டு பேர் மறைஞ்சு போட்டின.
ஆ இந்த மரத்துல ஏறி மறைஞ்சு போச்சுனா.
அதை மறைஞ்சு போட்டின. பனை இருந்தது, அந்த பனைக்கு மேல ஏற சொல்லி அப்படியே விட்டுட்டு விட்டது.
ஆ ஆ
அப்ப அவையும் மறைஞ்சு போச்சுன.
அந்த ரெண்டு பேரும் இழந்தாரு படியங்களா இருந்தது.
இளந்தாரி பிடியங்கள்ல தமக்கைக்கு கிரியைகள் செய்கிறதுக்காக தமியன் தம்பி ஏழு ஆளுவே பனை மரத்தை கொண்டு வந்து இங்க போட்டு.
ஆ ஆ வணக்க மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் inuvil Sivakami அம்மன் ஆலயத்துக்கு பின்புறமாக நிற்கின்றேன். இந்த ஆலயத்துக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் ஆலயத்திலே நடைபெற நடைபெறக்கூடிய வருடாந்த பெருமடைக்கு தான் நான் உங்களை இப்போது அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய ஆலயமானது மிகவும் சிறப்பான ஆலயமாக இருக்கின்றது. இந்த ஆலயங்களோடு தொடர்புபட்ட கதைகளும் என்பது ஒரு அபூர்வமான கதைகளாக இருக்கின்றன. இந்த ஆலயம் சம்பந்தமான விடயங்கள், இங்கே இடம்பெறக்கூடிய வருடாந்த மடை பற்றிய விடயங்கள், அது மட்டுமல்லாது இந்த ஆலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இளந்தாரி வைரவர் ஆலயம், அது சம்பந்தமான ஐதீக கதைகள் போன்றவற்றை இந்த காணொலி முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருப்போம். வைரவரும் பத்திரகாளியும் இணைந்த கோயில்ல வந்து இன்றைய நாள்ல வந்து பெரிய மடை நடக்குது.
ஓ
இதுக்கு ஒரு வித்தியாசமான முறை ஒன்று இருக்கு.
ஆமா
அதாவது ஏழு ஆலயங்களிலிருந்து தண்ணீரை கொண்டு வர்ற முறை. அந்த முறை எவ்வாறு வந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அது முறை வந்தன்னு கேட்டா ஆதி முதலே இப்ப எனக்கு அறுபத்தி ஒன்பது வயதா போச்சுது. அந்த நேரத்துல நான் கண்ட அனுபவம். அதால அதை அதை பின்பற்றி இப்ப நடக்குது.
ஆஹ் எந்தெந்த கோயில்ல இருந்து தண்ணி கொண்டு வருவீங்க?
சிவன் கோயில்,
ஆஹ் இது கேரக்கால் சிவன்
காரைக்கால் சிவன் கோயில், சிவகாமி அம்மன் கோயில், மற்றது பழமிழந்தாறு கோயில், புது இளந்தாறு கோயில், கிருஷ்ணன் கோயில், மற்றது பத்திரகாளி என்று எல்லா எல்லா கோயிலையும் எடுத்து
தண்ணி கொண்டு வந்து அப்புறம் என்ன செய்வீங்க அந்த தண்ணியை?
முதல் புள்ளியாட்ட தண்ணியை ஊற்றி அதுக்கு பின்னால மிச்ச தண்ணியை ஊற்றி கொண்டு அந்த சாமி கூத்துறது.
இப்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழு ஆலயங்களில் எடுத்து வரப்பட்ட தண்ணீரை இந்த வைரவர் ஆலயத்தில் சுற்றி வந்து வலம் வர போகின்றார்கள். வலம் வந்து அப்படியே அங்கே இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மனுக்கு இந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்வதற்காக இந்த கிணற்று நீரை ஏழு ஆலயங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட கிணற்று நீரை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஏழு ஆலயங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர் இப்பொழுது அபிஷேகத்துக்காக விநியோகப்படுகின்றது.
இப்போது பெரிய படையல் வந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. இங்கே பார்த்தால் தெரியும், முட்டியில் வந்து கல் வைத்திருக்கிறார்கள். அதாவது இயற்கை பானமாகிய கல் வந்து இங்கே படையல் செய்யப்பட போகின்றது. குருவையிலே கொண்டு வரப்பட்ட கல் வந்து படையல் செய்யப்படுகின்றது. இயற்கை பணம் பானமாக இருக்கக்கூடிய கல்லை இப்போது படையல் செய்யப்படுகின்றார்கள்.
இப்போது அனைத்து உணவுகளும் படையல் செய்யப்பட்டு இப்போது தேவாரம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போது இந்த ஆலயத்திலிருந்து படையல் எடுக்கப்பட்ட அந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இளந்தாரி வைரவர் ஆலயத்துக்கு கொண்டு சென்று அங்கேயும் படையல் செய்வார்கள். அதற்காகத்தான் இப்போது தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளந்தாரி வைரவர் ஆலயம் என்பது ஒரு புதுமையான ஆலயமாக இருக்கின்றது. இப்போது அந்த ஆலயத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இளந்தாரி வைரவர் ஆலயத்தை நோக்கி இந்த படையலானது எடுத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளந்தாரி வைரவர் ஆலயம் என்பது ஒரு புதுமையான வரலாற்றோடு சம்பந்தப்பட்டது. அதை அந்த ஆலயத்தில் வைத்து சொல்கின்றேன். இப்போது நான் குறிப்பிட்ட இளந்தாரி வைரவர் ஆலயத்துக்கு அண்மையாக வந்து விட்டோம். அதாவது இந்த சந்தியிலிருந்து கே கே எஸ் வீதி பயணிக்கக்கூடிய வழியிலே செல்ல வேண்டும். இப்போது அந்த ஆலயத்தை நெருங்கிவிட்டோம். இதுதான் நான் குறிப்பிட்ட இளந்தாரி வைரவர் ஆலயம். இந்த ஆலயத்தை இந்த ஆலயத்துக்கு என ஒரு தனி வரலாறு இருக்கின்றது. அதாவது அந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய விசேடமாக இருக்கக்கூடிய ஒரு இங்கேதான் படையல் செய்யப்படுகிறது.
சிவகாமி அம்மன் ஆலயத்திலிருந்து அந்த பத்திரகாளி அம்மன் ஆலயத்திலிருந்து படையல் எடுத்து வரப்பட்டு இந்த இளந்தாரி வைரவ கிட்ட வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஆலயத்திலே படைக்கப்பட்டது. இந்த இளந்தாரி வை ஆஹ் அதுவும் இளந்தாரி ஆஹ் இது சைவம் அங்காள மஞ்சம்.
இளந்தாரியரான் இளந்தாரி அதுவும் இளந்தாரியரான் அது மச்சமலை படிக்கிறது. ஆமாம்.
சரி, இந்த ஆலயம் வந்து அதாவது பின்னுக்கு ஒரு பெரிய ஒரு புளிய மரம் ஒன்று நிற்குது, அதுக்கு கீழே ஒரு ஆலயம் இருக்குது, அதை சுற்றி ஒரு கதை ஒன்று இருக்கின்றது, பழைய கதை ஒன்று.
ம் அது பழைய யாழ் யாழ் பல்கலைக்கழகத்தின் ஆய்வின்படி இது ஒரு அதாவது வந்து பழைய இது ஆதி முதலா ஒரு ஆதி முதலா ஒரு ரெண்டு அது இளந்தாரியர் காளிங்கராஜ கைலாயநாதர் என்ற ஒரு ரெண்டு பேர் இருந்து சகோதரங்களாக இருந்து இந்த புளிய மரத்தில் ஏறினது.
மைக் கிட்ட. ஆஹ் இந்த புளிய மரத்துல இருந்தது.
இந்த புளிய மரத்தில் ஏறினது. அவன் கா ஓ அவன் கால் பதிச்சது மூலச்சாந்த இருக்குது.
இந்த இந்த ஊரை சேர்ந்தார்கள். ஆஹ்
அதே நேரத்தில் புளிய மரத்தில் ஏறி ரெண்டு பேர் மறைஞ்சு போட்டின.
ஆஹ் இந்த மரத்துல ஏறி மறைஞ்சு போச்சு.
அத ஓ மறைஞ்சு போட்டின ரெண்டு வரலாறு சொல்லுவது.
சரி, இந்த ஊர்க்காரர் தான்.
ஓ மற்றது அதே நேரத்தில் இன்னொரு ஆள் நானும் நைன நைனார் நானும் வாரண்டா போல அவரை சொன்ன அந்த அன்னமாரில் ஒரு முன்னி பனை இருந்தது.
ஆ ஆ ஆ
அந்த பனைக்கு மேல வேற சொல்லி அப்படியே விட்டுட்டு விட்டாச்சு.
ஆ
அப்ப அவையே மறைஞ்சு போச்சுனே,
புளிய மரத்துக்கு மேலே ஏறினா மறைஞ்சு போச்சுன்னா
இவையும் அவரையும் மறைஞ்சு போச்சுனே. அப்ப அதே நேரத்துல உங்க ஓ அது இப்ப பனியை சுத்தி இப்ப ஆள் மூடி விட்டுது ஆலமரம்.
இதுக்கு பக்கத்துல ஒரு என்னமார் கோயில் இருக்கு, அதுல பனையில ஏறினாக்கா மறைஞ்சு போச்சு. ஆ சரி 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 சரி.
அப்ப அப்படி என்னக்குல இப்ப மறைஞ்சு போய் அதை தொட்டு ஆதி முதலாக அந்த நேரத்துல
அதுல ரெண்டு பேருக்கு என்ன பேர்? ஒரு ஆளுக்கு இளந்தாரி, மற்ற ஆளுக்கு
காளிங்கராஜன் கைலாயநாதன் இளந்தாரியர் இளந்தாரியர் இளந்தாரி பிடியங்கெல்லாம்.
ஆ அந்த ரெண்டு பேரும் இளந்தாரி படியங்களா இருந்தது. ஆ
அதாவது வரலாறு படி பார்த்தா காரன் வரலாறு படி பார்த்தால் சகோதர தமக்கைக்கு கிரியைகள் செய்கிறதுக்காக தமையன் தம்பி ஏழு ஆளவே பிளந்த பா பனைமரத்தை கொண்டு வந்து இங்க போட்டு அந்த அந்திய கிரியை செய்தவர்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் அந்த அந்த தண்ணி வத்தையில் அது கொஞ்சம் தூரம் இருக்கு அது இந்த இடம்.
சரி, அவதான் இதுல வந்து ஏறி மறைஞ்சது.
ஆமாம்.
ஆ அதான் ஏழு ஆளுக்கு போய் பனை உணர்ந்து அந்த இறுதி சடங்கு செய்து போட்டு பிறகு வந்து இந்த மரத்துல ஏறினது.
ஓ மரத்து இருந்தது அவ மறைஞ்சவ வரலாறு சொல்லுவது.
ஏறினாப்புல அதை பிறகு இறங்கில அவன் மறைஞ்சிட்டான். ஆ சரி.
அதே நேரத்தில் இதை பற்றி சின்னத்தம்பி புலவரும் பாடு எழுதிருக்கார்.
சின்ன தம்பி புலவர்.
சின்ன தம்பி புலவர்.
ஆ
அப்ப சின்ன தம்பி புலவர் அவற்ற பாமாளி எல்லாம் இங்க படிக்கிறது.
சரி சரி
காளிங்கராயன் கைலாயநாயட்ட பயன் பதிமூன்று பாட்டு இருக்குது அவ செய்கிறவ.
சரி சரி.
மற்றது அதை தொட்டு இவ பரிசம் தெப்பங்களுக்கு தீ குளிக்கிறவ.
ஆ
மற்றது பங்குனி பங்குனி மடை காத்து வைர கோயில் வேள்வி ஆண்டுக்கு முதலாம் மடை ரெண்டாம் எட்டாம் அடி கண்டு வைக்கிறது.
சரி
முதலாம் மடைக்கு கே வெட்டு வெட்டுறது.
சரி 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 சரி.
ஓ
இதை இவே ரெண்டு பேரும் தான் அந்த இளந்தாரிகள்.
ஆமாம் ஆமாம் அந்த ஆமாம்.
இந்த மரத்துல ஏறின வேலை. சரி சரி சரி.
மற்றது இவருக்காகத்தான் நாங்கள் இப்போ ரெண்டு குதிரை சேர்த்து வச்சுருக்கோம். ஒரு கப்ப பேருந்து பார்ப்போம். அது என்பது தான் பூட்டுறது.
ஆ சரி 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 சரி.
அது அப்போ நாங்கள் காட்ட செய்வோம். அந்த வளைவில் ரெண்டு பக்கத்தும் குதிரை இது அயன் குதிரைக்கு மேலே காளிங்கராயனும் கைலாயநாதனும் இருக்கத்தக்கனையா வாளோட நிற்கிற மாதிரி குதிரை செய்து நாங்கள் இன்னும் இங்கே கொண்டாந்து வைக்கல.
ஆமாம் ஆமாம். சரி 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 சரி. நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
ஒரு பதினாறு வயசுல இருந்து நாங்கள் இந்த கோயில்ல வந்து ஈடுபாடாக இருக்கிறோம். ஆனால் இந்த பத்ராளி ஆட்சி வந்து அவ வந்து ஒரு புதுமையான தெய்வம். அங்க முன்னுக்கு வந்து சிவகாமி அம்மன். இந்த சிவகாமி ஆண்டில் நாங்கள் பிரதட்டை பண்ணி கொண்டு வந்தால் மாணிக்க வைரவர், மாணிக்க வைரவருக்கு அடுத்த வந்து நாகதம்பிரான் கோயில். அங்கால பின்னுக்கு சுத்தி கொண்டு வந்தால் பத்ராளி ஆட்சி. அவாவுடைய ஒரு சின்ன ஒரு பீடம் ஒன்று இருக்கும். அந்த பீடத்துல வந்து உங்களுக்கு என்ன வருத்தமா இருந்தாலும் நீங்கள் அவாவுடைய ஒரு சொட்டு தண்ணி எடுத்து கண்ணிலே ஒத்தினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எல்லா பிணியும் தீங்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது அந்த பத்திராளியை தருவா. ஆனா இன்றைக்கு இந்த வந்து எங்களுடைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்த வந்து இடத்துல வந்து இந்த மடையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு அஞ்சு தலைமுறையா செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போது படையல் செய்யப்பட்ட உணவுகள் பரிமாறப்பட இருக்கின்றது. எனவே நம்ம இந்த காணொலியூடாக inuvil sivakami amman கோயில், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் ஆலயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வருடாந்த மடை அசைவ மடையை பார்த்திருக்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.